கம்பம் வேலப்பர் கோவில் தெருவில் மளிகை கடையில் 28ஆம் தேதி நள்ளிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் நஷ்டம். தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். நமக்கு கிடைத்த தகவலின்படி இச்சம்பவம் குறித்து கம்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் ஆசாரிமார் தெருவைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் கம்பம் வேலப்பர் கோவில் தெருவில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்த கடையானது மிகவும் பழமையான கடையாகும். கடையின் உரிமையாளர் வெங்கடேசன் வழக்கம் போல் இரவு 10 மணிக்கு கடையை அடைத்துவிட்டு வீட்டுக்கு செல்வது வழக்கம். அதுபோல வீட்டிற்கு கடையை அடைத்துவிட்டு சென்றபோது கடையிலிருந்து புகை வந்துள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் உரிமையாளர் வெங்கடேசனுக்கு தகவல் அளித்தனர். மேலும் கம்பம் தெற்கு காவல் நிலையத்திற்கும் தீயணைப்புத் துறையினருக்கும் காவல் அளித்தனர். தகவல் கிடைத்தவுடன் சம்பவத்துக்கு காவல்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் விரைந்து வந்து தீயை அணைக்க முயற்சி செய்தனர். அதற்குள் கடை முழுவதும் பற்றி மளமளவென எரிய துவங்கியது. சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் தீ அக்கம் பக்கத்தில் பரவாமலும் பார்த்து கொண்டனர். அதற்குள் உத்தமபாளையத்திலிருந்தும் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு இரண்டு தீயணைப்புத்துறை வாகனமும் சேர்ந்து தண்ணீர் அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் கடை முழுவதும் முற்றிலும் எரிந்து நாசமானது. கடைக்குள் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் முழுவதும் எரிந்தது. இந்த சம்பவம் குறித்து கம்பம் தெற்கு காவல்துறையினரும் தீயணைப்புத்துறையினரும் தீ குறித்து அதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கம்பம் நகரின் மையப்பகுதியில் குடியிருப்புகளுக்கு நடுவே மளிகை கடையில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.